Hello sir.
ஆ வணக்கம்.
ஆ சார் வணக்கம் சார். இப்போ சென்னையில் வந்து பதினோரு நாட்களாக துப்புரவு தொழிலாளர்கள் போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. விஜய் வந்து அவர்களை இன்னைக்கு சந்திச்சு ஆதரவு தெரிவிச்சிருக்காரு. இது குறித்து உங்களோட பார்வை என்ன சார்?
ஏறத்தாழ பதினோராவது நாளாக அங்கே வந்து தூய்மை பணியாளர்கள் அத்தனை பேரும் பணி நிரந்தரத்திற்காகவும், மேலும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு தனியார் வந்து நிறுவனத்திடம் வந்து கான்ட்ராக்ட்ல வந்து வேலைக்கு சேர்த்து விடுவதாக இருந்த அந்த நடைமுறைக்கு எதிராகவும் வந்து போராடிக்கிட்டு வராங்க. ஃப்ரம் the day one வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய இந்த தமிழக வெற்றி கழகத்தினுடைய தோழர்கள் அந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடியவர்கள் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து மற்ற கட்சியினரும் அங்கே வந்து அவர்களுக்கு ஆதரவாக இருக்கும்போது நம்முடைய கழகத்தினருமே வந்து பதினோரு நாளாக அவருக்கு தேவையான உணவு, குடிநீர் வசதிகள் இது எல்லாத்தையுமே செஞ்சு கொடுத்து அவங்களுக்கு ஆதரவாக அந்த களத்தில் நிற்கிறாங்க.
ம்.
ஏற்கனவே திரு சிடிஆர் நிர்மல்குமார் அண்ணன் அவர்களும் அதே போல திரு ஆதவ் அர்ஜுனா அவர்களும் நேரில் சென்று தங்களுடைய ஆதரவை வந்து அந்த மக்களுக்கு தெரிவிச்சுட்டு வந்தாங்க நம்மளுடைய தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக. அதன் தொடர்ச்சியாக தற்போது வந்து நம்முடைய தலைவர் தமிழக வெற்றி கழகத்தின் வெற்றி தலைவர் தளபதி அவர்கள் வந்து பனையூர் அலுவலகத்தில் அங்கு போராடக்கூடிய மக்களின் சார்பாக இருக்கக்கூடிய பிரதிநிதிகளை அழைத்து அவர்களுடைய போராட்டம், இந்த போராட்டத்திற்கு வந்து தமிழக வெற்றி கழகம் துணை நிற்கும் என்ற அந்த ஆதரவையும் கொடுப்பதற்காக சந்தித்து பேசி வருகிறார்.
அதாவது இப்பவும் கூட விஜய் வந்து நேரடியாக களத்துக்கு போகல, இப்பவும் பனையூருக்கு கூப்பிட்டு தான் துப்புரவு தொழிலாளர்களுக்கு ஆதரவு தெரிவிக்கிறாங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு வருது சார்.
இல்லை, இது குற்றச்சாட்டு கிடையாது. இது வந்து ஒரு தேவையில்லாத விமர்சனம் தொடர்ந்து வந்து திமுக வந்து எழுப்பி கொண்டிருக்கக்கூடிய ஒரு விஷயம்.
ம்.
இன்றைக்கு போராடக்கூடிய மக்களை வந்து தலைவர் அவர்கள் வந்து அவர்களுக்கு ஆதரவாக நிற்க வேண்டும் தான் கழக தோழர்களை தொடர்ந்து அங்கு பதினோரு நாட்களாக இருக்க வச்சிருக்கிறாரு. ஏற்கனவே கழகத்தின் தலைமை நிர்வாகிகள் அனுப்பி வச்சிருக்கிறாரு. தற்போது அவரும் சந்தித்து பேசிட்டு வருகிறாரு. இந்த பிரச்சனையை பொறுத்த வரைக்கும் நீங்க வந்து தேவையானது ஒரு சொல்யூஷன். நமக்கு என்னன்னா அந்த மக்களுக்கு வந்து அந்த பணியை நிரந்தரம் செய்து தர வேண்டும். அதே போல அவர்கள் வந்து எதிர்க்கக்கூடிய அந்த ஒரு தனியார் நிறுவனத்திடம் அவர்களை வந்து ஒப்படைத்து தனியார் மயமாக்குதலை வந்து தடுக்க வேண்டும் அப்படின்ற நோக்கம் தான் நமக்கு முக்கியமே தவிர்த்து தலைவர் அவர்கள் வந்து இந்த நோக்கத்தில் குறிக்கோளாக இருக்கக்கூடியவர். ஒரு சொல்யூஷனை நோக்கி தான் அவருடைய பயணம் இருக்கும். ஸோ அதன் அடிப்படையில் தான் இன்று போராட்டக்காரர்களை சந்தித்து அதற்கான அடுத்த அடுத்த கட்ட நகர்வுகளை தலைவரும் தலைமை நிர்வாகிகளும் அறிவிப்பார்கள்.
பனையூருக்கு விஜய் அவர்கள் நேர்ல போனா ஒரு நல்ல இம்பாக்ட் இருக்கு, அங்க ஆதரவு தராரு அப்படின்னும் போது அந்த மக்களுக்கு ஒரு ஆதரவா இருக்கு. இங்க வந்து நேர்ல போயிருக்கணும்னு ஒரு விமர்சனம், நீங்க சொன்ன மாதிரி விமர்சனமே இருக்குல்ல, அது ஒரு கருத்து, சரியான கருத்தா நீங்க பார்க்கலையா?
இல்லை, இப்ப நேரில் இப்ப நேர்ல தான் தலைவர் அவர்கள் இது வந்து நான் என்ன சொல்றேன்னா இந்த பிரச்சனையை பொறுத்த வரைக்கும் அதற்கு உங்களுக்கு சொல்யூஷன் முக்கியமா இல்லை எங்க சந்திக்கிறார் அப்படின்றது முக்கியமா?
ம்.
நமக்கு தேவை வந்து ஒரு சொல்யூஷன். அந்த மக்களுக்கு என்ன தீர்வு கிடைக்கும் போது அதற்கு நம்ம சட்ட ரீதியாக போராட போறோமா இல்லை களத்துல போராட போறோமா, எந்த வகையில நம்ம வந்து அரசாங்கத்திற்கு அழுத்தம் கொடுத்து அந்த அரசாங்கம் வந்து அந்த மக்களுக்கு எதிராக செயல்படும் பொழுது அந்த மக்களுக்கு தேவையானதை செஞ்சு கொடுக்கறது தான் இங்க முக்கியம். அந்த நோக்கம் நிறைவேறுதா இல்லையா அப்படின்றதான் முக்கியமான விஷயம். இதையே தான் நம்ம பரந்தூருக்கும் பார்த்தோம். பரந்தூருக்கு இதே போலதான் விமர்சனம் வச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இன்றைக்கு ஒட்டுமொத்த பரந்தூர் விவசாயிகளும் எங்கள் தலைவரை வந்து சந்திச்சாங்க. எங்கள் தலைவர் பின்னாடி இன்றைக்கும் நிற்கிறார்கள். எங்கள் தலைவர் என்ன முடிவு எடுத்தாலும் இந்த அரசாங்கத்துக்கு எதிராக தலைவரோடு கைகோர்த்து நிற்பதற்கு, தமிழக வெற்றி கழகத்தோடு கைகோர்த்து நிற்பதற்கு பரந்தூர் விவசாயிகள் தயாராக இருக்கிறாங்க. ஸோ அந்த நோக்கம் என்னவா இருக்கு, அந்த நோக்கம் நிறைவேறுகிறதா, அவர்கள் என்ன எதிர்பார்க்கிறார்களோ அது தமிழக வெற்றி கழகம் கையில் எடுக்கும்போது அது நடக்கிறதான்றதான் நீங்க பார்க்கணுமே தவிர்த்து இது எல்லாமே வந்து ஆளும் கட்சியினர் தொடர்ந்து வைக்கக்கூட தேவையில்லாத விமர்சனமாக தான் நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு.
சார், இப்போ சப்போஸ் திமுக வந்து அதுல ஸ்டப்பானா இருக்கு, நாங்க பிரைவேடைசேஷன் கொடுத்தது கொடுத்தது தான் அப்படின்னு சொல் சொல்லும் பட்சத்தில் விஜய் அவர்கள் வந்து நேர்ல போக வாய்ப்பு இருக்கா சார்?
நீங்க அடுத்த கட்டமா என்னென்ன பண்ண போறோன்றதை நீங்க பாருங்க. எங்க தலைவர் வந்து ஒரு விஷயத்தை கையில் எடுக்கிறார் அப்படின்னா அந்த பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்காம அதுல இருந்து அகல மாட்டாரு. கண்டிப்பா இந்த பிரச்சனையை பொறுத்த வரைக்கும் நம்முடைய அடுத்த கட்ட நகர்வுகள் என்னவாக இருக்க போகிறது அப்படின்றதை தொடர்ந்து அறிவிக்க தான் போறாங்க. அதற்கான நடைமுறைகள் எல்லாமே உங்களுக்கு வரப்போகிறது.
ஸோ அரசாங்கம் தொடர்ந்து இது போல வந்து இந்த தூய்மை பணியாளர்களை வஞ்சிக்கும் அப்படின்னா அந்த தூய்மை பணியாளர்களோடு அவர்களுடைய உரிமையை மீட்டு பெறுவதற்கு தமிழக வெற்றி கழகம் துணை நிற்கும். அதுல நாங்கள் உறுதியா இருக்கோம்.
சார், இன்னைக்கு வந்து ராகுல் காந்தி அவர்களை கைது பண்ணது குறித்து விஜய் அவர்கள் வந்து அறிக்கை கொடுத்திருந்தாங்க. ஸோ முதல்லயே வந்து நாங்கள் பீகார்ல ஃப்ரீ அண்ட் ஃபேர் எலெக்ஷன்ஸ் தான் நாங்கள் சப்போர்ட் பண்றோம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அதை எதிர்த்து இப்ப விஜய் தவெக சார்பா ஆர்ப்பாட்டமோ போராட்டமோ இல்ல தேர்தல் ஆணையத்தை கண்டித்து ஏதோ நடவடிக்கைகள் செய்யப்படுமா?
அதாவது முதற்கட்டமாக நீங்க கவனிச்சீங்கன்னா அம்பேத்கர் அவர்களுடைய புத்தக வெளியீட்டு விழா நடக்கும் பொழுது இந்த ஜனநாயகம் வந்து ஒரு மிகப்பெரிய படுகொலையை வந்து சந்தித்துக் கொண்டிருக்கிறது. ஏனென்றால் ஒரு ஜனநாயக திருவிழாவாக நடக்கக்கூடிய இந்த தேர்தலை வந்து ஒரு ஜனநாயக முறைப்படி நடத்துவதற்கு, ஃப்ரீ அண்ட் ஃபேர் எலெக்ஷன்ஸாக நடத்துவதற்கு முதல்ல வந்து தலைமை தேர்தல் ஆணையர் வந்து சுதந்திரமாக நியமிக்கப்பட வேண்டும். ஆனா இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்த ஒன்றிய பாஜக அரசு என்ன செஞ்சிருக்குன்னு நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஏன்னா ஒரு தலைமை தேர்தல் ஆணையரை நியமிக்கக்கூடிய இடத்துல உச்சநீதிமன்ற நீதிபதியை நீக்கிவிட்டு ஒரு பிரதம அமைச்சரும் கேபினட் அமைச்சரும் எதிர்க்கட்சி உறுப்பினர் ஒருத்தரையும் வந்து மட்டும் வைத்து அந்த குழுவின் மூலமாக நியமிப்பதாக இன்றைக்கு பாஜக கொண்டு வந்திருக்கிறது. ஸோ இதுவே வந்து ஒரு ஒருதலை சார்பானது அப்படின்றத நம்முடைய தலைவர் அந்த புத்தக வெளியீட்டு விழா போய் மிக தெளிவாக சொல்லியிருக்கிறாரு, இது ஒரு ஜனநாயக படுகொலை அப்படின்னு. இப்போ ராகுல் காந்தி அவர்கள் எழுப்பிய கிட்டத்தட்ட ஒரு ஆதாரத்தோடு அவர் ஒரு தொகுதியில் இருக்கப்பட்ட அந்த சர்வேஸ் வந்து அவர் கொடுத்திருக்கிறாரு. இதற்கு தேர்தல் ஆணையம் என்ன ஆதாரத்தோட பதில் சொல்ல போகிறது அப்படிங்கிறத பார்த்து அதை பொறுத்து தான் நம்முடைய களம் எப்படி அமைய போகுதுன்னு நம்ம தீர்மானிக்க முடியும். ஸோ இந்த தேர்தல் ஆணையத்துடைய பதில் வரும் பொழுது அதற்கான அனைத்து நடவடிக்கைகளும் எடுக்கப்படும்.
சார் ரொம்ப நன்றி சார், உங்களோட நேரத்தை கொடுத்து உங்களோட கருத்தை பகிர்ந்தமைக்கு.
நன்றி, நன்றி.